ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதே குடும்பத்தை சார்ந்த ஒரு ஏழை தொழிலாளி அல்லது பாட்டாளி அல்லது எங்கேயோ வேலை பார்க்கிறவரு மாசத்துக்கு இருபதனாயிரம் ரூபாய் அங்க போய் ஒயின் ஷாப்லையும் டாஸ்மாக் கடையிலையும் கொடுத்து அழியிறத முதலமைச்சர் பார்க்க மாட்டாரா? அந்த கனிமொழிலாம் இப்பெல்லாம் பேச விடாதா? மைக்கை பிடிச்சி கத்த முடியாத கனிமொழினால? ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துங்கிறீங்க, அரை லிட்டர் பால் தான் உன் காசு.
தகுதியுள்ள மகளிருக்கு வந்து ஆயிரம் கிடைக்கும்னு சொல்லிட்டாரே அவர் ஏற்கனவே.
எப்ப சொன்னாரு? கொடுத்து முடிச்ச பிறகு சொன்னாரு.
ஆமா.
கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னாரா? கொடுக்கறதுக்கு முன்னாடி தேர்தல் இருக்கையில் I think ஏழாவது கடைசியில ஏழாவது பத்தியில இது இருக்கு. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப அது பொய்யா? ஒன்பது பேரை வச்சுக்கிட்டு ஒரு சமூக நீதியை நிலைநாட்ட தலைவர் நீங்க இருக்கிற பேரை மாத்தி சமூக நீதி விடுதிகள்னு பேரை மாத்திட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே ஒரு பரமேஸ்வரன் அவர்களை ஒரு அறநிலையத்துறை அமைச்சராக்குனாரு. இன்னைக்கு கோயிலுக்குள்ள யாரும் போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் நேற்றுக்கு உத்தரவு போட்டுட்டு இருக்கு. அவர் இறந்த போது அவருக்கு சுவிஸ் வங்கியில இத்தனை லட்சம் இருக்கு, கோடி இருக்குன்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிக்கை கொடுக்கலையா? உடனே ஓடி போய் எல்லாம் செக் பண்ணுங்கன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாயும் ஆறு வேட்டியும் நாலு சட்டையும் தானமா இருந்துச்சு. அதை சிவா சொல்லி பெருமையா பேசுனா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஊர்ல இருக்க டிவில ஏசி அவருக்கா வச்சியா? அப்ப டெய்லி எல்லா ஊர்லயும் ஆயிரம் காமராஜர் தோன்றி போய் ஆளுங்க டிவியில படுத்தாரா? கேவலம் அல்ல. முன்னாள் முதலமைச்சர் நீ என்ன பெருமைப்படுத்துறியா அவருக்கு? அவரை அவமானப்படுத்துறதுக்காக இந்திரா காந்தி கூட சேர்ந்து கூத்தடிச்சிருக்கீங்க நீங்க. அவர் ரொம்ப கண்டிக்கிறாரு. அந்த எஸ்பியை பத்தி நிறைய பேசுறாரு, இன்ஸ்பெக்டரை பத்தி பேசுறாரு, ஊழல்வாதிங்கிறாரு. அதுக்கு பிறகு திறந்த வெளியில வந்து பேட்டியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை வந்து சாதாரணமாக இரண்டு அதிகாரிகளுக்கு இடையில இருக்க பிரச்சனையாக எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையில நம்ம தீவிரமான முறையில் அது ஒரு விசாரணை நடத்தணும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சாராய விற்பனை, இந்த மதுக்கடைகளை வந்து வருடத்திற்கு ஐநூறு கடைகளாவது மூடி விடுவோம், விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிதான் ஓட்டு கேட்டாங்க திமுக. ஆனா இன்னைக்கு பால் கடையில இருபத்தி நான்கு மணி நேரம் திறந்து வைக்கக்கூடிய பால் கடையில திண்டுக்கல் மாவட்டத்துல சாராயம் விற்பனை செஞ்சிருக்கிறார் திமுக நிர்வாகி. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. டாஸ்மாக்குக்கு நேரம் இருக்கு, காலம் இருக்கு, ஆனா இதுக்கு நேரம் காலம் கிடையாது இல்லையா? இந்த இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவினர் இப்படிலாம் வைக்கிறது சகஜம் தானே. அவங்களுக்கு வந்து எல்லா பாரும் அவங்க தான் நடத்துகிறாங்க.
பால் கடையில கூடவா?
எல்லா பாரும் நடத்துறதுனால அதில் டைம்லாம் கிடையாது. சென்னையில் எந்த மூலையில் வேணாலும் இரவு நேரங்களில் போய் நீங்கள் கடையெல்லாம் மூடின பிறகும் இந்த ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது பல பேர் சொல்கிறாங்க.
நீங்க முக்கியமா பாண்டி பஜார்லயே விற்பனைக்கு ரெடியா இருக்கும், நீங்க இரவு பன்னெண்டு மணிக்கு போனாலும் சரி அதிகாலையில போனாலும் சரி கொடுப்பாங்கங்கிறாங்க. இப்போ அந்த திமுக சேர்ந்த அலெக்ஷன் நினைக்கிறேன், அவர் டீ கடையில் பால் கடையில் பால் கடையில் பாட்டில் கடையும் சேர்த்து நடத்துறது ரொம்ப அதிர்ச்சியான சம்பவம். அதாவது மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறது மட்டும் இல்லை, இதே கனிமொழியை பேசிய வீராப்பு பேச்சு, விதவைகள் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிக விதவைகள் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் டாஸ்மாக் கடையெல்லாம் சொன்னவங்க இன்னைக்கு அந்த பதிலை கேள்வி கேட்டால் குறைக்கிறீங்களான்னு கேள்வி கேட்டால் கடந்து போகிறதை தான் நம்ம கனிமொழியை பார்க்குறோம். அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் கருப்பு சட்டை கருப்பு பேண்டை போட்டு கையில் அட்டையை பிடிச்சிக்கிட்டு டாஸ்மாக்கை மூடு அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தோட கருப்பு துணிகளை அணிவிச்சுக்கிட்டு அவங்க கோஷம் போட்ட காட்சியும் நம்ம கண் முன்னாடி தான் இருக்குது. இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் டாஸ்மாக்கை மூடு, குடும்பத்துக்கு கேடுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு காதில் ஏற மாட்டேங்குது. அவங்க இன்னைக்கு இப்போ என்ன லெவலில் இருக்காங்கன்னா, இப்போ வந்து சாதனையில் அவங்க ஆட்சிக்கு வரும்போது நாலு லட்சம் கோடி கடன்னா இப்போ எட்டு லட்சம் கோடி கடன்கிற அளவுக்கு நம்ம உயர்த்தியிருக்கோம். அதே மாதிரி பெருமைப்படக்கூடிய விஷயம், முப்பதாயிரம் கோடி டாஸ்மாக் கடை விற்பனைனா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு டாஸ்மாக் விற்பனையை அதிகரிச்சிருக்காரு. படிப்படியாக குறைக்க வேண்டியவர் விற்பனை தொகையை நூறு சதவீதம் அதிகரித்த பெருமை தான் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கு. மற்ற எல்லா பொருளும் வாங்குறதுலையும் ஒரு உற்பத்தி இருக்கு. அந்த பணம் திரும்பி அந்த உற்பத்தியாளருக்கு போகும் அல்லது அந்த விவசாயிக்கு போகும். எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, துணியாக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, பேனாவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி. ஆனால் டாஸ்மாக் கொண்டு தான் அந்த மனிதனை அப்படியே உறிஞ்சி அட்டையாக எடுத்து உடலுக்கு உயிருக்கு கேடு விளைவித்து அவனோட வருமானத்தை பூரா பிடுங்கி கொண்டு போய் கடையில் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நான் உரிமை தொகையை ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறது, இன்றைக்கி ஆயிரம் ரூபாவில் நீங்கள் என்ன செய்யலாம்? இப்போ ஒரு நாளைக்கு அன்றைக்கி தலைவர் சொன்ன மாதிரி, நைனா அவர்கள் சொன்ன மாதிரி டெய்லி பால் வாங்குகிறோம். டெய்லி ஒரு லிட்டர் பால் வாங்கினா எவ்வளவு மாதத்துக்கு?
ம் ஒரு லிட்டர் வாங்கினா கண்டிப்பா எழுபது ரூபாய் வருது.
அப்போ மொபைலாக முப்பது நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அரை லிட்டர் வாங்கினா ஆயிரம் ரூபா.
ம்.
அரை லிட்டர் பால் காசு தான் நீ கொடுக்குற ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதே குடும்பத்தை சார்ந்த ஒரு ஏழை தொழிலாளி அல்லது பாட்டாளி அல்லது எங்கேயோ வேலை பார்க்கிறவரு மாசத்துக்கு இருபதனாயிரம் ரூபாய் அங்க போய் ஒயின் ஷாப்லையும் டாஸ்மாக் கடையிலையும் கொடுத்து அழியிறத முதலமைச்சர் பார்க்க மாட்டாரா? அந்த கனிமொழிலாம் இப்பெல்லாம் பேச விடாதா? மைக்கை பிடிச்சி கத்த முடியாத கனிமொழினால? ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துங்கிறீங்க, அரை லிட்டர் பால் தான் உன் காசு. அப்புறமேலு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறது, சாப்பாடு வாங்குறது, அரிசி வாங்குறது, பருப்பு வாங்குறது, துணிமணி எடுக்கிறது, பண்டிகையை கொண்டாடுறது, வீட்டுல வர நிகழ்ச்சி நடக்கிறது, எவ்வளவு இந்த தமிழக மக்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் யாரும் வாழல.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்க, எதுக்கு எடுத்தாலும் ஓரடியில் தமிழ்நாடு போய் வீடு வீடா உட்காந்துட்டு ஆயிரம் ரூபாய் வருதா வரலையான்னு ஏற்கனவே பாதி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. ரெண்டு கோடி பதினேழு லட்சம் ரேஷன் கார்டுக்கு நீங்க ஒரு கோடி பேருக்கு கொடுத்துட்டு எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற முதலமைச்சர் தேர்தல் அறிக்கை சொன்னார சொல்லலையா?
ஆமா, அனைவரும்
கடைசி வரைக்கும் மறந்துட்டு இது வரைக்கும் அது சொல்ல மாட்டேங்கிறாங்க, இது வரைக்கும் பேச மாட்டேங்கிறாங்க. மீதி இருக்க அந்த கொடுக்க போறோம் பாருங்க, அந்த பாருங்க, இந்த பாருங்கன்னு பயோஸ்காப் காமிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, அதுக்கப்புறம்
தேர்தல் வருங்கிறதுனால மறுபடியும் நாங்க கொடுக்க போற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கப்புறம் தான் சொன்னாரு சார், தகுதியுள்ள மகளிருக்கு வந்து ஆயிரம் கிடைக்கும்னு சொல்லிட்டாரு அவரு ஏற்கனவே.
எப்ப சொன்னாரு? கொடுத்து முடிச்ச பிறகு சொன்னாரு.
ஆமா,
கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னாரா? கொடுக்கறதுக்கு முன்னாடி தேர்தல் இருக்கையில I think ஏழாவது கடைசியில ஏழாவது பத்தியில இது இருக்கு. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப அது பொய்யா? தேர்தல் அறிக்கை பொய். ஏற்கனவே பொய் தான். ஏன்னா தொண்ணூறு சதவீதம் தேர்தல் அறிக்கையில எதையுமே செயல்படுத்தல. எல்லா அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரிவு தொழிலாளர்களும் போராட்டத்தில் இருக்காங்க. மருத்துவர்களா இருக்கட்டும், செவிலியர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே போராட்டத்தில் இருக்காங்க. அது வேற விஷயம். ஏன்னா ஒருத்தருக்கும் சொன்னதை செய்யல. எல்லாருக்கும் நான் வந்தா பாரு உன்னைய பெர்மனன்ட் ஆக்கிடுவேன், நான் வந்தா பாரு உனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுப்பேன், நான் வந்தா பாரு உனக்கு இவ்வளவு கொடுப்பேன்னு எல்லாம் சொல்லி ஒண்ணு கூட செய்யாத கையாலாகாத திமுக அரசு இந்த டாஸ்மாக் கடையில ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியா விற்பனையை அதிகப்படுத்தி இருக்கிறதா பெரிய சாதனை. நீங்க இந்த அரை லிட்டர் பால் காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த குடும்பமே அடேங்கப்பா திராவிட மாடல் ஆட்சியில தமிழக மக்கள், தமிழக பெண்கள் தன்னம்பிக்கையோடு தலைநிமிர்ந்து நடக்கிறார்கள், போறாங்க வாராங்க. எப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அரை லிட்டர் பால் காசு நீங்க தான் சொல்றீங்க. இப்படி ஏமாத்துறவங்க இந்த டாஸ்மாக் கடையை கொஞ்சம் கொஞ்சமா மூடுறோம்னு சொன்னது நீங்க சொன்ன அந்த கொஞ்சம் கொஞ்சமா மூடுறது மட்டும் இல்லை, நாங்க மூடவே போறது இல்லை. டாஸ்மாக் கடையில மட்டும் இல்லை, திமுக காரங்க பால் கடையில எல்லாம் சரக்கு கிடைக்குங்கிறத இப்ப நிரூபிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, இதுக்கெல்லாம் முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாங்கிறது தெரியல.
முன்னாள் கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் வச்சிருக்காங்க. நீங்க வந்தா மதுக்கடைகளை மூடுவீங்களா அப்படின்னு. ஆஹ் அதெல்லாம் சொல்ல முடியாது, அப்புறமா நாங்க சொல்றோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் புரியலையே.
படிப்படியாக மூடப்படும்னு நாங்கள் ஏற்கனவே எங்கள் தலைவர் சொன்னதுதான், முன்னாள் மாநில தலைவர் சொல்லியிருந்தாங்க.
ம், அதான் அவங்களே தெளிவா சொல்லியிருக்கலாமே.
படிப்படியாக படிப்படியாக மூடப்படும், ஒரே நேரத்தில் மூட முடியாது. முதலில் இருபத்தைந்து சதவீதம் மூடப்படும், ஐம்பது சதவீதம் மூடப்படும். அந்த அதை மூடுகிற பொழுது ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சிந்திச்சு அதற்கு தீர்வு கண்டு, இன்றைக்கு மது விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாம் சாப்பிடாம போனால் அவங்க உடல்நிலையில் என்ன மாற்றம் வரும், மனநிலையில் என்ன மாற்றம் வரும், அதுக்கு என்ன தீர்வு இருக்குது, அதுக்கு மருத்துவமனையில் இடம் இருக்கா, மருந்து மாத்திரைகள் தயாராக இருக்கா, எத்தனை ஆயிரம் மருத்துவமனைகள் அதை பாதுகாப்பதற்கு தயாராக இருக்குது, இதெல்லாம் பல திட்டமிடல் இதில் இருக்கு. நீங்கள் பெருந்தலைவர் காமராஜ் காமராஜர் அவருடைய ஆட்சிக்கு பிறகு எல்லாத்தையும் திறந்துட்டோம். ஒரு வருஷம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கும் பொழுது கொண்டு வரல. அதற்கு பிறகு எல்லா ஆட்சியிலையும் சாராயக்கடை, மதுக்கடை, கள்ளுக்கடை, பிறகு விஸ்கி பிராந்தி கடை, எல்லா கடையும் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கல விஸ்கி பிராந்தி டாஸ்மாக்ல விற்கிறாங்க, அது மாதிரி சாராய கடை இருந்துச்சு, கள்ளுக்கடை இருந்துச்சு. அப்படிதானே இந்த மக்களை வாழ்ந்து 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 அவங்க நல்லா பழக்கிட்டோமே. இன்னைக்கு பழக்கினவங்கெல்லாம் திருப்பி அதுல இருந்து திரும்பணுமே. திருப்புறதுக்கு ஒரு காலக்கெடு இருக்கு பாருங்க. அதெல்லாம் போக இன்னைக்கு கஞ்சா எங்க பார்த்தாலும் ஒரு கிலோ கஞ்சா, பத்து கிலோ கஞ்சா, ஐம்பது கிலோ கஞ்சா பிடிபட்டது, நூறு கிலோ கஞ்சா பிடிபட்டது. அது பெரிய ஆச்சரியமான செய்தி இருக்கு.
சார், அது போல
எங்க இருந்து வருது, எங்க இருந்து போகணும்னு தெரியல. பள்ளிக்கூடத்துக்கு போறக்கூட மாணவன் மதுவை குடிச்சிட்டு ஆசிரியர் தட்டி கேட்டா மது பாட்டில் ஒரு மண்டையை உடைச்சு நேத்து அவர் கட்டு போட்டு தலையில கட்டு போட்டு மருத்துவமனையில வாத்தியார் படுத்திருக்கு. முந்திலாம் மாணவர்கள் பயப்படுவாங்க ஆசிரியர் அடிச்சுடுவாருன்னு. இப்ப வந்து ஆசிரியர்கள் பயப்படுறாங்க மாணவர்கள் அடிச்சுடுவாருன்னு. இதுதான் உலகத்தரம் வாய்ந்த கல்வின்னு திமுக காரங்களும் அமைச்சர் அன்பில் மொய் பொய்யாமொழியும் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் உலகத்தரம் வாய்ந்த கல்வி.
இல்ல
ஆசிரியரை மாணவர்கள் மது போதையில் அடிப்பது.
இல்ல சார், அமெரிக்கா குழுவே வந்து பாராட்டி இருக்கு தமிழக கல்வித்துறையை அப்படிங்கும் பொழுது அது வந்து பெருமையான விஷயம் தானே. அவர் சொல்றது சரிதானே?
ஏன் எல்லா இடத்துலையும் ஒழுகுற பள்ளிக்கூடங்கள், பள்ளிக்கூட கட்டடம் இல்லாமல் மரத்தடியில் படிச்சுட்டு இருக்கேன் பிள்ளைங்க. நேற்று கூட ஒரு டிவி இது இதில் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் ஃபுல்லாக எந்த சேருகெல்லாம் உடஞ்சி கிடக்கு, சோறு சாஞ்சு கிடக்கு, டாய்லெட் உடஞ்சி கிடக்கு, ஓடெல்லாம் உடஞ்சி கிடக்கு.
செங்கல்பட்டு புதுப்பட்டு
இதுதான் அமெரிக்க குழு பார்த்துச்சா? இதெல்லாம் பார்த்துட்டு அமெரிக்க குழு, அது என்ன அமெரிக்க குழு தெரியல, அது அமெரிக்க குழுவா பேரிக்கா குழுவான்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இங்க நடைமுறையில ஒன்றும் வேண்டாமா, உலகத்தரம் வாய்ந்த கல்வி ஒத்துக்கிறேன், நானும் அதை ஒத்துக்கலாம், நம்ம சரிதான். Government school students plus two exam எழுதுறான், தனியார் சிபிஎஸ்சி தனியார் பள்ளி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் எழுதுறான். ரெண்டுமே தமிழ்நாட்டுல ஈக்குவலா இருக்கு ஏறத்தால. அந்த அளவுக்கு திறந்து விட்டாங்க. டாஸ்மாக் கடையை திறந்த மாதிரி தனியார் பள்ளிக்கூடங்களையும் திறந்து விட்டாச்சு. கல்வியை வியாபாரம் ஆக்கியாச்சு. இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு பரீட்சை வைப்போம், உலகத்தரத்தை அப்புறம் பார்ப்போம். சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் தனியார் கான்வென்ட் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனோட கல்வி தகுதியும் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனோட கல்வி தகுதியும் எந்த அளவிற்கு ஈக்குவலா இருக்கு? எல்லாம் ஒரு பையன் ஜெயிக்கலாம், ஒரு ஆசிரியர் வீட்டு பிள்ளை நல்லா படிக்கலாம். மொட்டு மொத்தமா ரெண்டு பேரும் இன்னொரு நூறு சதவீதம் வச்சு பார்த்தா எந்த அளவுக்கு தகுதியா இருக்கு முதல்ல ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. அப்புறமேல ஒரு உலக தரத்துக்கு போட்டோம். தமிழக தரத்திலே ஒரு சார்பா இருக்கக்கூடிய இந்த அரசு அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாம ஒரு பக்கம் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் அப்படியே எல்லா ஆற்றலும் பெற்று கற்றல் மேம்பாட்டோட அவங்க பெரிய சாதனை படைக்கக்கூடிய மாணவர்கள் வர்றாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் நீங்க இன்னும் கண்டு காணல. ஓடு உடைஞ்ச ஓடு, தகர்ந்த தரைகள், மேலே தலையில விழுகிற மேல் தளம், குடிக்க தண்ணி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, அங்க வந்து கழிவறை சுத்தம் பண்றதுக்கு மாணவர்களை நீங்க பயன்படுத்தி வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை அமெரிக்க குழு பாராட்டுதா?
இதெல்லாம் சொன்னா வெக்கமா வெளியில.
கல்வி தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கிங் மேக்கர் காமராஜர் ஐயாவுடைய வந்து வார்த்தைகள், அதாவது அவர் பேசின வார்த்தைகளை வந்து நம்ம சொல்லும் பொழுது நமக்கே வந்து ஒரு சந்தோஷம் வரும். ஆனா சிவா அவர்கள் கருணாநிதி அவர்கள் பேசின வார்த்தையை இவர் கருணாநிதி கிட்ட ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டையும் பார்த்துக்கொள் என்று கையை பிடித்து சாகும் தருவாயில் சொன்னார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சை வந்து பேசினாரு. அதுக்கு தமிழக முதல்வர் இறுதி ஊர்வலத்தை நடத்தியதே கருணாநிதி அவர்கள் தான். இதை வந்து கழகமூட்டிகள் வந்து ஆஹ் பிரச்சனையாக்கிட்டு இருக்காங்க, மக்கள் ஏமாறாதீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு செய்தி அறிக்கையை அவரும் வந்து வெளியிட்டு இருந்தாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து? யாரும் இதுவரைக்கும் விவாதங்கள் செய்யவே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் தெரிவிக்குது.
பொதுவாக திமுகவுக்கு எதிரான எந்த செயலையும் விவாதத்துக்கு யாரும் எடுத்துக்கிறது இல்லை. அது தமிழ்நாட்டு ஊடகங்கள் ஒரு கொள்கையாகவே வச்சிருக்காங்க. திமுகவுக்கு எதிரான பிரச்சனைன்னா நம்ம விவாதத்துக்கு எடுத்துக்கிறீங்களான்னு நம்ம எல்லாம் கெஞ்ச வேண்டியது இருக்கு. அது அண்ணா யூனிவர்சிட்டியோட ஞானசேகரன்ல இருந்து பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். நம்ம ரெண்டு மூணு நாள் ப்ரெஷர் கொடுத்தாதான் அதை பற்றி யோசிப்பாங்க. திமுகவுக்கு பாதிப்பு வரக்கூடிய எந்த செயலையும் விவாதத்துக்கு எடுத்துக்கணும், அதே மாதிரி இதையும் எடுத்துக்கணும். பொதுவாக ஒரு மிகப்பெரிய தலைவர், அவரை வந்து அவருக்கு இணையே இல்லைங்கிறது தான் தமிழ் மக்களுடைய நெஞ்சங்கள் என்னைக்கு இருக்கு. ஏன் இணை இல்லை? அவர் காமராஜர் ரொம்ப உயர்ந்தவர், ரொம்ப உயரமா இருக்காரு அப்படியா?
இல்ல.
விருதுநகர்ல பிறந்தாருங்கிறதுக்காகவா? தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தார். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு பெரிய ஃபேக்டரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் கழிச்சு, ஏறத்தாழ திராவிட கட்சி ஆட்சிகள் வந்த பிறகு இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கும் ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு முப்பதாயிரம் பேர் வேலை பார்க்கறது எது? பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் வச்சுங்க, அது பெருந்தலைவர் கொண்டு வந்து. இன்னைக்கு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஏறத்தாழ நாற்பதாயிரம் பேர் பணியாற்றுறாங்க, பெருந்தலைவர் கொண்டு வந்து.
ம்
வெள்ளக்காரன் கட்டின பாலத்துக்கு பிறகு பதினாறு அணைக்கட்டுகள் பெருந்தலைவர் கொண்டு வந்தது. ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு சிறப்பு கால்வாய்கள் வெட்டி பல ஊர் பகுதிகளுக்கு நீர்ப்பாசன வசதி கொண்டு வந்தது பெருந்தலைவர் காமராஜர். அவர் ஆட்சியில பதிமூணாயிரம் பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கார். இங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு டாஸ்மாக் வியாபாரத்தை நாங்க அதிகப்படுத்துறோம். அவர் பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கிறார். ஓடி போய் நின்னா ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கணும். ஓடி போய் நின்னா மூணு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கணும். பத்து கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும். எழுதாத சட்டம். அமெரிக்க குழு சொல்லிடுச்சான், காலை உணவு வழங்குறதுனால திமுக அரச அமெரிக்க குழு பாராட்டுகிறது. இந்த உணவு எப்ப வழங்குனது, யார் வழங்குனது, எதுக்கு வழங்குனதுன்னு வரலாறு எல்லாருக்கும் தெரியும். மாடு மேய்க்க சிறுவனை அழைச்சி, ஏன்டா மாடை மேய்ச்சிக்கிட்டு இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு போய் தொல்ல, பள்ளிக்கூடம் பண்ணலாம், அப்பா சாப்பாடு போடுறது யாரு, நீ மாடு மேய்ச்சா தானே சாப்பாடு கிடைக்கும்னு சொன்னாருன்னு உடனே அன்னைக்கு மனசு உருக்கி நெக்குருகி மனசு வேதனைப்பட்டுச்சு. நம்ம எல்லாம் முதலமைச்சரா இருக்கோமா, இப்படி குழந்தைகள் தவிக்கிறாங்களே, இவங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது எப்படின்னு ஒரு உயர்ந்த மனிதன் நினைச்சு கொண்டு வந்ததுதான் அந்த மதிய உணவு திட்டம். அப்புறம் நீ அது காலை உணவு வை, அப்புறம் முட்டை வை, அதுல சர்க்கரை வை, எது வேணாலும் வச்சுட்டு போங்க. அடிப்படை உருவாக்குனது யாரு இந்தியால? அவர் தானே. அவர் ஆடம்பர பிரியர்.
கண்டிப்பா.
எங்க போனாலும் ஏசி டிபில எல்லாம் வைக்க சொன்னேன். டிபில எல்லாம் ஏன் ஏசி வச்சிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
திமுக திமுக கட்சிக்காரங்க எல்லா நேரமும் யூஸ் பண்ண போறீங்க. என்னைக்கோ ஒரு நாள் அங்க பெருந்தலைவர் போனா அன்னைக்கு அதை யூஸ் பண்ணலாம், முன்னாள் முதலமைச்சருங்கிற முறையில. அதுல கூட எத்தனையோ கட்சிக்காரங்க இடங்கள்லாம் தங்குறதுக்கு அவருக்கு வசதி இருக்கும். அப்ப டிவில நீ ஏசி ஏன் வைக்கிறீங்கன்னு மக்களுக்கு தெரியும். திமுக காரங்க ஏன் டிவில எல்லாம் ஏசி வைப்பாங்க, என்ன செய்வாங்க, அங்க எப்படி இருப்பாங்கலாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் ஒருத்தருக்காக தமிழ்நாடு பூரா நீ டிவியில ஏசி வச்சீங்களா? எவ்வளவு பெரிய பக்கா பொய் பாருங்க, பித்தலாட்டம் பாருங்க. இதை இன்னைக்கு வந்து சிவா பெருமையா அவருடைய ஆட்சி நிர்வாகம் என்ன? ஒன்பது பேரை வச்சுக்கிட்டு ஒரு சமூக நீதியை நிலைநாட்ட தலைவர், நீங்க இருக்கிற பேரை மாத்தி சமூக நீதி விடுதிகள்னு பேரை மாத்திட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே ஒரு பரமேஸ்வரன் அவர்களை ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக்குனாரு. இன்னைக்கு கோயிலுக்குள்ள யாரும் போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் நேற்றுக்கு உத்தரவு போட்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காலத்துல யாரெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அந்த பிரிவை சார்ந்த அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை இந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய அறநிலைத்துறைக்கு அமைச்சராக்குன்னு சொன்ன பெருந்தலைவர் தான் சமூக நீதியை நிலைநாட்டினாரு. போலீஸை பார்த்தா எல்லாரும் பயப்படணும், அதுவும் கிராமங்கள்ல பயப்படணும். ஒரு அரைக்கால் டவுசரை போட்டுக்கிட்டு அந்த காலத்துல ஒரு போலீஸ் ஒரு லத்தியை வச்சுக்கிட்டு பெரிய குள்ள வச்சு வருவாங்க, எல்லாம் எந்திரிச்சிருன்னு போலீஸ் வந்துருச்சு, போலீஸும் பயப்படுற காலம் ஒண்ணு இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு வேற, இன்னைக்கு போலீஸை திருப்பி அடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறோம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அது தமிழ்நாடு ஸ்பெஷல். ஆனா அன்னைக்கு அந்த போலீஸ் துறையை இன்றைக்கு வரைக்கும் முதலமைச்சர்கள் மட்டுமே கையில வச்சுக்கிட்டு இருக்க போலீஸ் துறையை தியாகி கக்கன் அவர்கள் கையில கொடுத்து பெருமைப்படுத்தியவர். ஏன் ஏழை எளிய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் பயப்படக்கூடாது போலீஸ்க்கு, ஓ ஆளே ஒரு ஆளை நான் அமைச்சராக்கணும்னு சொல்லி, அது சமூக நீதி. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஏழை பங்காளன் அவர் பேரு. அவர் இறந்த போது அவருக்கு சுவிஸ் வங்கியில இத்தனை லட்சம் இருக்கு, கோடி இருக்குன்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிக்கை கொடுக்கலையா? உடனே ஓடி போய் எல்லாம் செக் பண்ணுங்கன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாயும் ஆறு வேட்டியும் நாலு சட்டையும் தானமா இருந்துச்சு. அதை சிவா சொல்லி பெருமையா பேசுனா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஊர்ல இருக்க டிவில ஏசி அவருக்கா வச்சியா? அப்ப டெய்லி எல்லா ஊர்லயும் ஆயிரம் காமராஜர் தோன்றி போய் ஆளுங்க டிவியில படுத்தாரா? கேவலம் அல்ல. முன்னாள் முதலமைச்சர் நீ என்ன பெருமைப்படுத்தினியா அவருக்கு? அவர் அவமானப்படுத்துறதுக்காகவே இந்திரா காந்தி கூட சேர்ந்து கூத்தடிச்சிருக்கீங்க நீங்க. பெருந்தலைவரை கேவலப்படுத்துறதுக்காகவே. பெருந்தலைவர் முன்னாள் முதலமைச்சர்மா பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த உடனே மெரினா கடற்கரை வச்சிங்க, சந்தோஷம், ரைட்டு. அதே முன்னாள் முதலமைச்சர் தானே பெருந்தலைவர் காமராஜர்.
காமராஜ்.
ஓராண்டு, அவர் ஒன்பது ஆண்டு பொற்கால ஆட்சி. தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு இருக்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் எல்லாம் அந்த காலத்துல அம்பத்தூர்ல இருந்து கிண்டியில இருந்து ராணிப்பேட்டையில இருந்து அவர் அவருடைய ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுமா.
ம்.
அவருடைய ஆட்சியில் கொண்டு வர- அவருக்கு நீங்க மெரினா கடற்கரையில அவர் உடலை அடக்கம் பண்றதுக்கு இடம் கொடுத்தீங்களா? உங்களுக்கு மனசு வந்துச்சா?
ஆனா இதற்கு
இல்ல மனசு வந்துச்சா? அன்னைக்கு நீ வச்சிருந்த இன்னைக்கு கலைஞரை செஞ்சான பெருமை. அன்னைக்கு இந்திரா காந்தி இருந்ததுனால அவளை கூட்டிட்டு வந்து படம் காட்டுறதுக்கு பாருங்க, காங்கிரஸ் தலைவர் அடக்கத்தை நான் தான் நிக்கிறேன், அங்கதான் நிக்கிறேன், வேக வேகமா போய் யாரும் கோரிக்கை வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கிண்டியில் அந்த காட்டுக்குள்ள இன்னைக்காவது கொஞ்சம் லைட் இருக்கு ரோட்ல, ரோடு அகலமா இருக்கு. அன்னைக்கு காடு மாதிரி தான் இருந்துச்சு. அங்க உடனே நீங்க அடக்கம் பண்ணிட்டு இறுதி மரியாதை பண்ணிட்டு என்னமோ அவருக்கு பெரிய நீங்க சாதனை பண்ண மாதிரி பேசுறீங்களே. நீங்க மெரினா கடற்கரையில அவர் உடம்பா வச்சிருக்கணும். இப்ப கலைஞர்களை மட்டும் நீங்க கோர்ட்டுக்கு போறீங்க, பிரதமர் கோரிக்கை வைக்கிறீங்க, போராட்டம் பண்றீங்க, ரெண்டு நாள் பாடி எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் உங்க அப்பா இன்னைக்கு முதலமைச்சருடைய அப்பா அவர்களுடைய உடம்பு இங்க இருக்கணும், அண்ணா சமுதுக்கம் பக்கத்துல இருக்கணும், பொதுமக்கள் பார்வையிடணும். ஆனா இந்த தமிழ்நாட்டை மாற்றி காட்டி புரட்சி செய்து ஏழைகளை படிக்க வைத்த எழுத்தறிவித்த இறைவன் என்று போற்றப்படுகிற பெருந்தலைவருடைய உடலை நீங்க மெரினா கடற்கரையில வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பெருமையா பேசணும். எல்லாம் அவர் ரொம்ப எளிமையான மனிதர். ஆனா பல விஷயங்கள் வந்து வெளியில வராத விஷயம் எத்தனையோ இருக்கு.
காமராஜரை பற்றி பேசின சிவாவை வந்து முதல்வர் அவர்கள் எதுவுமே பேசவில்லை. ஆனா கருணாநிதி அவர்களுடைய சிலையின் மேல் வந்து ஒரு மருத்துவர், எழுபத்தி ஏழு வயது மிக்க ஒரு மருத்துவர் வந்து பெயிண்டை ஊத்திட்டாங்கன்னு அவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க இல்லையா? இந்த சம்பவம் இரண்டையும் பார்க்கும் பொழுது என்ன சார் சொல்லலாம்?
இதெல்லாம் வேதனையான விஷயம். அவங்கள்ட்ட வந்து எந்த நெறிமுறையும் கிடையாது, எந்த நெறிமுறையும் கிடையாது. அவங்களுக்கு சாதகமாக என்ன பேசணுமோ பேசுவாங்க, செய்வாங்க.
ம்.
நான் முதல்ல பெருந்தலைவருடைய இறுதி காலத்துல மகனாக இருந்து தம்பியாக இருந்துன்னு சொன்னதுக்கு நான் கேட்டதுக்கு பதில் அவங்க யாருமே சொல்ல முடியாது. அன்னைக்கு இந்த கோரிக்கையை எழுந்த போது அப்படியே அமைக்கிட்டாங்க. இல்லை இல்லை நோ நோ, அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அமைக்கிட்டாங்க. ஆனா அன்னைக்கு அந்த பெருமையை அவங்க செஞ்சிருந்து இன்னைக்கு திமுக சொல்லியிருந்தா பாராட்டப்பட்டிருக்கும். அவர் இந்த பழைய காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கணுங்கிறதுக்கு தானங்க இந்திரா காந்தி கூட சேர்ந்து காங்கிரஸுக்கு போட்டியா ஒரு காங்கிரஸ் உருவாக்கி அவங்களோட எமர்ஜென்சி நேரத்துல அந்த எமர்ஜென்சி நேரத்துல எங்களை பாதுகாத்துட்டீங்க நாட்டுன்னு சொல்லி பேசுனாங்கிறாரு. அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சி காலில் நீங்க இப்ப விழுந்து கிடக்குறீங்கல்ல, அந்த காங்கிரஸுக்கு நீங்க அடிமையா இருக்கீங்கல்ல, அந்த எமர்ஜென்சியை நினைவு கூர்றதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? எமர்ஜென்சி இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா காங்கிரஸ் மாதிரி நீங்களும் சேர்ந்து கொண்டாடுறீங்கல்ல. எமர்ஜென்சியில் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா, மனசு வேதனைப்பட்டிருந்தா அந்த எமர்ஜென்சி கருப்பு நாள்னு சொல்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழியை நீங்க பின்பற்றி நீங்களும் சொல்லியிருப்பீங்கல்ல, நீங்க காங்கிரஸ் கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல, எமர்ஜென்சி கொண்டு வந்தது மிகப்பெரிய துயரம். இன்னைக்கு சசி தரூர் சொல்றத முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருந்தா இதை பத்தி சொல்லும் போது நியாயம் இருக்கும். எந்த வகையிலையும் இவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிட்டாங்க. சிவாவை வந்து முதலமைச்சர் கண்டிச்சிருக்கணும். ரொம்ப பாலிசா அவர் அப்படிலாம் பேசாதீங்க வைக்காதீங்கன்னு சொல்றாரு, கண்டிச்சிருக்கணும், அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
இதனால கூட்டணியில் ஏதாவது சலசலப்புகள் ஏதாவது ஏற்படுமா சார்?
இதனால கூட்டணி சலசலப்பு வருங்கிறது எத்தனை சீட்டு, என்ன பிரச்சனை, கூட்டணியில ஆட்சி, இப்படிலாம் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. திருமாவளவன் பேசுறாரு, ஒவ்வொரு நூறு சீட்டு திமுக ஜெயிக்குதுன்னா அதுல இருபத்தஞ்சு பெர்சன்ட் என்னுடைய பங்கு இருக்குன்னு சொல்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சி பேசுறாங்க, செல்வ பெருந்தகை தவிர மற்ற எல்லாரும் பேசுறாங்க. செல்வ பெருந்தகை பெருந்தலைவர் காமராஜர் விஷயத்துல கூட திமுக கண்டிக்க துணிச்சல் இல்லாம அதை கடந்து போறக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல, காங்கிரஸ் நிர்வாகி வேலுச்சாமி ஐயா அவர்கள் பேசியிருந்தது வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அவர் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து அவரை திட்டி இருந்தாரு. நான் பேசினேன் அப்படின்னா நீ எல்லாம் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அங்க கேள்வியை வச்சிருந்தாரு.
இல்லைம்மா, அவர் பேசுனதுல திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பெருந்தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்டவர். அரசியலில் அவருடைய நடவடிக்கை எனக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குது. அவர் காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்கட்சியினால பல விஷயம் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க பேசுகிற விஷயங்கள் தவறாக இருக்கலாம். காமராஜர் மேலே அவர் தனிப்பற்று மிக்கவர்.
பெருந்தலைவரை வந்து கலைஞர் அவர்கள் விமர்சித்ததை போல எந்த ஒரு தலைவரும் விமர்சித்திருக்க வழியே இல்லை. ஒரு ஏழை பங்காளன், எளிமை பங்காளன், அவர் வந்து போகிற இடத்துக்கெல்லாம் ஏசி கேட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் என்ன கேவலமான பேச்சு. ஒரு பாருங்க, ஒரே நாள் கல்யாணம், மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு மன்னர் வகையறா மாதிரி வாழ்றாங்க அந்த ராஜபாளையம் பார்த்து. அந்த கல்யாணத்துக்கு போறாரு. அதே நாள்ல ஒரு தியாகி வீட்டு கல்யாணம், முதலமைச்சராக இருக்கும்போது அந்த கல்யாணத்துக்கு வந்து நீங்க வரணும்னு சொல்லி பத்திரிகை கொண்டு போறாரு. யோ போய போய, முதலமைச்சர்னு சொன்னா அவன் கல்யாணத்துக்குலாம் வரணுமா, அதுக்காக முதலமைச்சரா வச்சிருக்கேன், போ பார்க்கலாம் அப்படின்னு விரட்டி விட்டார். விரட்டி விட்டுட்டு போயிட்டா வந்தாலும் அழுதுட்டு சரி என்ன பண்ண முடியும், கல்யாணத்தை சிம்பிளாக ஊரில் வச்சு நடத்தணும்னு போயிட்டார். அந்த அந்த பெரிய ராஜ அந்த அந்த ஊருக்கே ஒரு பெரிய மன்னர் மாதிரி வாழ்கிற குடும்ப கல்யாணத்துக்கு தலையை காமிச்சிட்டு கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள அந்த இடத்த விட்டு ஓடிட்டார். எல்லாரும் எங்கே முதலமைச்சர் எங்கே போகிறார் எங்கே போகிறார் அவசரம் கேட்கறதுக்குள்ள எந்த தியாகி வீட்டு கல்யாணத்துக்கு நான் ஒரு வரமாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சாரோ அங்கே போய் நிற்கிறாரு. கல்யாணம் பார்த்தா முடிஞ்சிருக்கு. கல்யாணம் முடிஞ்சிருச்சா, நல்லா இருக்கட்டும், பசிக்குதியா, சாப்பாடு போடியான்னு கடையில் உட்காட்டார். ஐயா நீங்கள் வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளோ ஏற்பாடு, யோ லூசு, இப்படிலாம் நீ ஏற்பாடு பண்ணி கடங்காராயிருவாயா, முதலமைச்சர் வரான்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் இங்கே வந்து உன் சாப்பாடை சாப்பிட்டு போயிட்டா உன் கடனை தீர்க்கிறது யாரு, அதனாலதான் நான் வரலன்னு சொன்னேன்னு அப்ப சொல்றான். அந்த எளிமை மிக்க ஒரு தலைவனை போய் என்னம்மா தனக்கு முதலமைச்சரான உடனே பைலட்டா வந்த வண்டியை எனக்கே சங்கூத்திட்டு போறேன், நான் பாகிஸ்தான்ல இருக்கேன், போய் வேலையை பாரியான்னு சொன்ன முதலமைச்சரை வந்து அவர் ஏசி கேட்டார் ஓசி கேட்டாருன்னு சொல்லி திமுக கேவலப்படுத்துறத மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க.
சர்ச்சையான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து நடந்து காவல் நிலையத்திற்கு சென்றார் அப்படின்னு மயிலாடுதுறையில. ஆஹ் இதற்கு காரணம் முதல்வர் வருகிறார், அதனால் அவருடைய வண்டி பறிக்கப்பட்டது, கார் வந்து பறிக்கப்பட்டதாக, ஜீப் பறிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருந்தது. மயிலாடுதுறை மருமகன் நான் வருகிறேன், உரிமையில் உங்களிடம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் முதல்வர். இப்போ அவரு ஏன்னா காவல்துறை கிட்ட வந்து கார் வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழக அரசு திவாலாகி இருக்கா?
நிச்சயமா அப்படி இல்லை. அது வந்து அதிகாரிகளுக்குள்ள இருக்கிற உட்பூசல் வெளியே வந்திருக்கு. அவர் ரொம்ப கண்டிக்கிறாரு. அந்த எஸ்பியை பற்றி நிறையா பேசுகிறாரு, இன்ஸ்பெக்டரை பற்றி பேசுகிறாரு, ஊழல்வாதிங்கிறாரு. அதுக்கு பிறகு திறந்த வெளியில் வந்து பேட்டியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை வந்து சாதாரணமாக இரண்டு அதிகாரிகளுக்கு இடையில இருக்க பிரச்சனையாக எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையில் நம்ம தீவிரமான முறையில் அது ஒரு விசாரணை நடத்தணும். அங்கே என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரியணும். இரண்டு காவல்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் மக்கள் சேவகர்கள் தான். இது வந்து திமுகவுடைய வேலையாட்கள் இல்லை. அப்ப ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிறத ஒரு விசாரணை நடத்தி இந்த மாதிரி ஒரு விசாரணை நடந்து நீதி நிலைநாட்டப்பட்டாதான் மற்ற காவல்துறையில் இருக்க நியாயமான நேர்மையானவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நன்மை நடக்கும். அவங்களும் மக்களுக்கு சேவை புரிவதை துணிச்சல வருவாங்க. இல்லாட்டி போலி அதிகாரிகள்கிட்ட பணிஞ்சு போகணுங்கிற பயம்தான் எல்லாருக்கும் இருக்கும். இதை அரசாங்கம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. இவர் என்னதான் மயிலாடுதுறை மருமகன், நான் அந்த ஒரு அப்பா இந்த ஒரு தாத்தா அப்படி என்ன சொன்னாலும் எடுபடாதுமா. திமுகவினர் மீதும் இந்த ஓசி பிரியாணியிலிருந்து ஓசி பஸ்ஸிலிருந்து எல்லாரையும் கண்டித்து அசிங்கப்படுத்தி, நீங்க சொல்றீங்களே திமுக பால் கடைக்காரரு இது வித்துட்டு இருக்காரு, திமுக காரரு கஞ்சா வைக்கிறாரு, கஞ்சா கடை ஜாபர் ஜாபர் சாதிக்கு முப்பத்தாறாயிரம் கோடிக்கு போதை மருந்தே கடத்தினாருங்கிற வரைக்கும் நமக்கு செய்தி வந்து படிச்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். அப்ப அவங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க திமுக சர்வேல, இந்த வட்டம் திமுகவினரை திமுக ஆட்சியை மக்கள் தூக்கி எறிய போது உறுதிங்கிற ஒரு, நீ என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அரை லிட்டர் பால் தான். அது திருப்பி திருப்பி நீங்க அரை லிட்டர் பால் என்னாச்சுன்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அரை லிட்டர் பால் காசை கொடுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சோம் நினைச்சது இப்ப நடக்காது. ஏன்னா எல்லா அரசு ஊழியர்களும் முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவராக பார்ப்போம் அப்படிங்கிறத அவங்க கோஷம் போடுறாங்க. மற்ற கோஷத்தெல்லாம் மறந்துட்டாங்க. ஸ்டாலினை எதிர்கட்சி தலைவராக பார்ப்போங்கிறத அவங்க சொல்றாங்க, அவங்க நிறைவேற்றதான் போறாங்க. அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரான களம் உருவாயிருச்சு. இப்ப நம்ம என்ன செய்யறது? வீடு வீடா போங்கடா, போய் என்னமா பேசுங்க. முதலமைச்சர் சொல்றாரு பத்து நிமிஷம் பொறுமையா பேசுங்க.
ம்.
இப்ப அடுத்து இவங்க போன பிறகு எல்லாரும் போறான், எல்லாரும் போய் மக்களை பார்க்கட்டும், நல்லது.
இப்ப திமுக கவுன்சிலர், மேயர் எல்லாருமே ஊழல் பட்டியல்ல இருக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமா அவங்களே ராஜினாமா பண்ணிக்கோங்கன்னு ஒரு எச்சரிக்கை வந்திருந்தது இல்லையா?
அது போமா ஒரு பத்து பன்னெண்டு அமைச்சர்களே முதல்ல வீட்டுக்கு போகணுமா?
ம்.
எல்லாரும் மேலேயும் கேஸ் இருக்கு, சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. இவங்க சொத்து குவிப்பு வழக்குல இருந்து இவங்களா தானா வந்து சேர்ந்த கூட்டம் மாதிரி தானா விடுதலை ஆகி வந்துட்டாங்க. அதெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்டு திருப்பி கேஸ் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடக்க நீங்க வேடிக்கை பாருங்க. இவங்க என்னதான் அப்பா வேஷம் போட்டாலும், என்னதான் மருமக வேஷம் போட்டாலும், திடீர்னு என்ன வேணாலும் முதலமைச்சர் சொல்லலாம். எது சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு எதிரான நிலை வந்துருச்சு. ஜோசியத்துல கட்டம் சரியில்லை. எல்லா அரசு ஊழியர்களும் சொல்ற மாதிரி எதிர்கட்சி தலைவராக முதலமைச்சர் வருகிறாருங்கிறதான் பார்க்கணும். அதுக்கு எதுவும் இடைஞ்சல் வந்துடாம பார்க்கணும்.